வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக உன்னை தேடி நல்ல செய்தி வரும். திருச்செந்தூர் முருகனை நம்பினால் மட்டும் இந்த வார்த்தைகளை நீ கேட்டால் போதும். நம்பிக்கை இல்லாமல் கேட்கின்ற எந்த ஒரு வார்த்தைகளும் யார் வாழ்க்கையிலும் நிறைவேறப் போவது கிடையாது. உன்னை சுற்றிலும் வருகின்ற தெய்வங்களை உணர்ந்து உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை என்னவென்று தெரிந்து எப்பொழுதும் இறை நம்பிக்கையோடு என்னை காண வருகின்ற பிள்ளைகளுக்கு என்னாலும் நான் நல்லருள் புரிவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உண்மையான அன்பு கொண்டும் உண்மையான நம்பிக்கை கொண்டும் மனதில் வஞ்சமில்லாத எண்ணம் கொண்டும் மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காத நல்ல மனது கொண்டும் என்னை தேடி வருகின்ற பிள்ளைகளுக்கு என்னாலும் இந்த கந்தனின் அருள் கிடைத்து கொண்டே இருக்கும். என்னுடைய நாமத்தை உச்சரிக்கின்ற பிள்ளைகளுக்கும் அரோகரா கோஷமிடுகின்ற குழந்தைகளுக்கும் எப்பொழுதும் இந்த கந்தனின் அருள் அருகே இருந்து கொண்டே இருக்கும். என்னை தேடி நீ எங்கும் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கந்தனை தேடி வர வேண்டும் என்று எந்த கட்டாயமும் கிடையாது. நீ இருக்கின்ற இடத்திலிருந்தே உன் அப்பன் என்னை நினைத்து மனதார அரோகரா என்று ஒரு முறை நீ சொல்லிப்பார். அப்பனை உன்னால் உணர முடியும். இந்த கந்தனை மிக விரைவாக உன் அருகில் உன்னால் கொண்டு வந்து சேர்த்திட முடியும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் இனி கண் கலங்க எதுவும் இல்லை. கந்தனை எண்ணினாலே உன் கண்கள் கலங்குகிறது என்றால் நிச்சயமாக அப்பன் உனக்கு மிகவும் அருகாமையில் நின்று கொண்டிருக்கிறேன் என்ற அர்த்தம். கந்தன் உன் அருகில் நின்று உனக்கு வெற்றியை கொடுக்கிறேன் என்ற அர்த்தம். எந்த நாளிலும் என்னை வணங்கிய பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் தோற்றதாக ஒருபோதும் சரித்திரமே கிடையாது. நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த வாழ்க்கை என்னாலும் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை என் நேரமும் உனக்கு கொடுக்க வேண்டும். அதையெல்லாம் உன்னுடைய பலவிதமான போராட்டங்களுக்கும் பலவிதமான சூழ்நிலைகளுக்கு பிறகும் உனக்கு கிடைக்க வேண்டும். ஏனென்றால் எதுவும் எளிதாக கிடைத்து விட்டால் அது எப்படி கிடைத்தது என்பதை உனக்கு மறந்துவிடும். எந்த விஷயங்களும் அதற்குரிய கஷ்டங்களை கடினமான சூழ்நிலைகளை கடந்து உனக்கு கிடைத்தால் மட்டும்தான் அது ஏன் கிடைத்தது, அதை நாம் எந்த அளவிற்கு பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பது உனக்கு புரியும்.
இந்த கந்தன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு நான் என்னாலும் சரிப்படுத்தி தெளிவுபடுத்தி கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. யார் என்ன சொன்னாலும், யார் எந்த நிலையை உனக்கு உறுதியாக கொடுத்தாலும் அந்த நிலையை தவறிவிட்டு விடாதே. நீ சொன்னதை விட இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நல்ல பலன்கள் என்றும் என்றென்றும் கிடைத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ ஒரு நொடி பொழுதிலும் மறக்கக்கூடாது. இன்று திருச்செந்தூரில் இந்த கந்தனுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்ட நேரத்தில் என்னை நோக்கி அரோகரா கோஷம் எழுப்பிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் கண்டு கொண்டேன். என் மீது உண்மையான அன்பு கொண்டு இந்த கந்தனிடத்தில் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல், அது வேண்டும் இது வேண்டும் என்று என்னை தேடி வராமல், அப்பன் நினைத்தால் நம் வாழ்க்கையில் எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கையோடு என்னை தேடி வந்த என் குழந்தை கந்தனுக்கு தெரியும் நம் வாழ்க்கையில் எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்று என்னை தேடி வந்த என் பிள்ளைக்கு நிச்சயமாக இந்த கந்தனின் ஆசிகள் நிறைவாக கிடைக்கும். அப்பன் எங்கிருந்தாலும் உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் நீ என்னை அழைக்கும் பொழுதிலும் சரி, அழைக்காத பொழுதிலும் சரி, உன்னுடைய கஷ்டங்களை உணர்ந்து நான் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன் என்பதனை மறக்காதே. கந்தனை எண்ணி வாழ்க்கையில் எப்பொழுதும் வந்தனை செய்கின்ற பிள்ளைகளுக்கு அவர்கள் சிந்தை முழுக்க நான் இருக்கும் பொழுது நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகி நடக்கலாகுமா? என் பிள்ளையே, இன்றே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உனக்கு நன்றாக தெரிகிறது உன்னை சுற்றி இந்த அப்பனின் அருள் இருக்கிறது என்று. அப்படி உனக்கு தெளிவாக தெரியும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ விட்டுவிடக் கூடாது என்பதில் கவனமாக இரு. இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் எதையும் தவிர்க்க கூடாது என்பதில் கவனமாக இரு. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னை பல சோதனைகள் வந்து சோதிக்க நினைத்தாலும் நீ உன்னுடைய நிலையிலிருந்து தவறிவிடாதே. உன்னுடைய நம்பிக்கையிலிருந்து ஒருபோதும் நீ மாற்றங்களை கொண்டு வந்து விடாதே. உன்னை தேடி உன் அப்பன் நான் வந்துவிட்ட இந்த நேரம் இனி உனக்கான எல்லாமுமான இந்த வாழ்க்கை அத்தனையையும் உனக்கு நடத்தி தர தயாராகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளை தடுமாறாமல் தடம் மாறி செல்லாமல் உனக்கு என்றும் இந்த கந்தன் கரம் பிடித்து நடத்தி செல்கின்ற வழியில் நீ நல்லபடியாக நடந்து வந்து விட்டால் போதும். உன்னை கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. அப்பன் ஒருபோதும் உன்னை வேறெங்கும் அழைத்துச் செல்ல விட்டுவிட மாட்டேன். தீய மனிதர்களுக்கு நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உனக்கு வாழ்க்கை போராட்டமாக இருக்கலாம். ஆனால் அப்பன் இதையெல்லாம் உனக்கு அடையாளப்படுத்துகிறேன் என்பதுதான் இதிலிருந்து உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய நன்மைகள் என்பதனை மறந்து விடாதே.
நான் நடத்துவதும் உனக்கு கொடுப்பதும் எந்த நேரத்திலும் உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த கந்தன் முன்னின்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தெளிவுபடுத்தட்டும். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னோடு எப்பொழுதும் இந்த கந்தனின் அன்பு நிறைந்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் யார் உன்னை என்னவெல்லாம் செய்ய நினைத்தார்கள் என்பதனை நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நான் அறிவேன். எதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமோ, எந்த அளவிற்கு கஷ்டங்களை உன்னால் தாங்கிக் கொண்டு அதிலிருந்து வெளிவர முடியுமோ அந்த அளவிற்கு கஷ்டங்களை மட்டும்தான் நான் உன்னை நோக்கி அனுப்பி கொண்டிருக்கின்றேன். அதனால் எதையும் வந்தவுடன் பதறிவிடாதே. உன்னால் முடியும். அப்பன் முருகன் உன்னால் முடிந்த விஷயத்தை மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கிறார் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள நீ தயாராக இருந்துவிடு. இனி எந்த நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கை உண்மையான உன்னதமான விஷயங்களை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும். மேலும் மேலும் நீ வேண்டிய வரங்களை எல்லாம் உனக்கு இந்த கந்தன் நிச்சயமாக அள்ளி கொடுப்பேன். நான் சொன்னது போல, நான் நினைத்தது போல நீ இருப்பாயானால் நீ கேட்கவே வேண்டாம், கந்தனே உன்னை தேடி வந்து விடுவேன். எந்த நொடியிலும் நமக்கு இந்த சூழ்நிலைகள் தரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளுக்கும் என்னாலும் கட்டுப்பட்டு நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை நீ ஒரு நொடி பொழுதும் மறக்காதே. உன்னை தேடி வருவது எல்லாம் உண்மையான விஷயங்கள். உன்னை தொடர்ந்து வருவது எல்லாம் உனக்கான நன்மைக்குரிய விஷயங்கள். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து என் பிள்ளை நீ சரியான மாற்றங்களை மனதிற்குள் கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இரு. உனக்கு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். எந்த நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்பது உன்னுடைய சரியான தெளிவாக இருக்கட்டும். இனிமேலும் எதையும் கடந்து நாம் ஏதாவது ஒரு நிலைக்கு செல்ல வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டே முன்னேறிக் கொண்டே இரு. உன்னுடைய முன்னேற்றம் எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தும். உன்னுடைய முன்னேற்றம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையும் நமக்கான நம்பிக்கையை நிச்சயமாக நிறைவாக எடுத்துச் சொல்லிவிடும். கஷ்டங்களையும் கவலைகளையும் மறந்து இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய எல்லா உண்மைகளையும் இனி எப்பொழுதும் உன் கண் முன்னால் காண்பித்து தரும் பொழுது கந்தனின் அருளாசிகள் உன்னை சுற்றி இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா?
அப்பன் எங்கே இருக்கிறார் என்று தேடித் திரியாதே. நான் உனக்குள் இருக்கின்றேன். உனக்குள் இருந்து உன்னுடைய அத்தனை சூழ்நிலைகளையும் புரிந்து வைத்திருக்கின்றேன். உனக்கு ஒரு கஷ்டம் என்றாலும் சரி, சந்தோஷம் என்றாலும் சரி, அதை மற்றவர்களிடத்தில் சொல்லி நீ யோசனை செய்வதற்கு முன்பாக அந்த இடத்தில் உன் அப்பன் முன்னின்று உனக்கு நல்வழியை காண்பித்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. எதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.